Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகி முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு sengottaiyan அவர்கள் வந்து தன்னுடைய மனக்குமுறலை வந்து நேற்றைய தினம் வெளிப்படுத்தியிருக்கார் ஊடகங்கள் வாயிலா. இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை வந்து உருவாக்கியிருக்கு. இது குறித்து நமக்கு ஒரு பார்வை இருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்து மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தர்ம யுத்தம், டிடிவி தினகரன் அவர்கள் வெளியே போய் இன்னொரு கட்சியை தொடங்கினது, அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவில் ஓரங்கட்டப்பட்டது, அடுத்தபடியாக ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனி சின்னத்தில் வந்து போட்டி போட்டது, இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜகன்ற ஒரு கட்சின்றது தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பாவம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டும் தெரியாமல் இருக்கு போல இருக்கு. அதனால இன்னமும் அவங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு. இப்போ சில தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகின்னு கூட சொல்லலாம். கட்சியிலே அவர் தான் சீனியர். அதாவது யாரு முதலமைச்சர் வேட்பாளராக நிப்பாட்டலான்ற அளவுக்கு கூட பேசப்பட்ட ஒரு நபர் தான் sengottaiyan அவர்கள். அவர் வந்து அவரோட மனக்குமுறலை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது அவரோட மனக்குமுறல் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய ஒரு மனக்குமுறல் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இருந்தவரை ஏதோ ஓரளவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியை ஒன்றை ரெண்டாக்கி, ரெண்டை மூணாக்கி, மூணை நாலாக்கி இன்னைக்கு எத்தனை அணியா இருக்குன்னு அதிமுகவில் இருக்கவங்களுக்கே தெரியல. அத்தனை அணிகள் இன்னைக்கு உருவாயிருச்சு. எனவே தொண்டர்களுடைய ஒரு மனக்குமுறலை தான் sengottaiyanே வெளிப்படுத்தியிருக்காருன்னு ஒரு தரப்பினர் வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பினர் என்ன பண்றாங்க, இல்ல sengottaiyan வந்து கட்சியை உடைக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பினர் வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எது உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது குறித்து பல்வேறு தலைவர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இக்னோர் பண்ணாரு, ரொம்ப உதாசீனப்படுத்தினாரு. இதை வந்து ஒரு ஏதோ கூட்டணிக்காக தான் இவங்க பேசுறாங்கன்ற அளவுக்கு ரொம்ப தரந்தாழ்ந்தல விமர்சிச்சாரு. ஆனா இன்னைக்கு sengottaiyan சொன்னதை தான் பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதிமுகவில் இருக்க கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்லியிருக்காங்க, திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கண்டுக்கல. இன்னைக்கு வந்து தேர்தல் நேரத்தில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அதிமுகன்றப்ப உண்மையிலே எடப்பாடி வந்து அச்சப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சுற்றுப்பயணத்துக்கு போயிருக்காரு தேனிக்கு, கம்பத்துக்கு. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் எடப்பாடிக்கு. ஏன்னா இந்த குரல் வந்து ஓங்கி இருக்கு, sengottaiyan அவர்கள் எழுப்பிய குரல் ஓங்கி இருக்கு. அதாவது நாங்க ஒற்றுமையா இருக்கோம்னு நினைக்கிறோம், பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க. அங்கங்க பார்த்தீங்கன்னா அவருடைய வாகனத்தை மறிக்கிறாங்க, ஒன்று சேரணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா ஐயா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை தலைமை தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அடம்பிடிக்கிறாப்புல. இது எதற்காக இவ்வளோ அடம்பிடிக்கிறாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இது இவருடைய சுயலாபத்துக்காக இப்படி பண்றாரா, இல்ல உண்மையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலத்தை மனதில் கொண்டு இப்படி அடம்பிடிக்கிறார்ன்றது நமக்கு தெரியல. ஏன்னா பொதுவா நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய, நம்ம தெருக்களில் வசிக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாக இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் பேசுவோம் அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட கேட்கும்போது என்னங்க இப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைப்பா ஒன்றா இருந்தால் தான் சரி வரும், இந்த அவர் ஒரு பக்கம் போனார், இவர் ஒரு பக்கம் போனார், இந்த இன்னைக்கு இவர் பார்த்தீங்கன்னா தடுமாறுறாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றதுலேருந்து தொடர் தோல்வியாக இருக்குது, எங்களுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது, எம்ஜிஆர் வழி நடத்தின கட்சி இப்படி தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப எங்களுக்கே வருத்தமாக இருக்குன்னு பல்வேறு கீழ்மட்ட தொண்டர்கள்ல இருந்து நிர்வாகிகள்ல இருந்து எல்லாருமே வந்து ஒரு மனக்குமுறல்ல தான் இருக்காங்க. இதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் கொடுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10 நாள் கெடு கொடுத்திருக்காரு ஐயா sengottaiyan அவர்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்லா இருக்கணும். நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம சொன்ன ஒரே ஒரு கருத்து என்னன்னா, இங்க திராவிட கட்சிகளின் இருப்பு தான் தேவை. பாஜகவோ நாம் தமிழர் போன்ற கட்சிகளுடைய அரசியல் வந்து இந்த மண்ணிற்கு தேவையற்ற அரசியல். அதை தான் நம்ம வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மக்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது, இந்த மாநிலத்தை வந்து ஒரு முதன்மை மாநிலமா வச்சிருக்கிறது இந்த இரண்டு திராவிட கட்சிகள் ஆட்சி செய்ததால தான். இதை நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாது. திமுக மேலேயும் அதிமுக மேலேயும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த இரண்டு கட்சிகளால் மட்டும்தான் தமிழகத்தை இவ்வளவு ஒரு சிறந்த மாநிலமாக வைத்திருக்க முடிகிறது. எனவே அதனால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அனைவருமே அக்கறை செலுத்துகிறார்கள். இப்ப sengottaiyan அவர்களுடைய கருத்து குறித்து பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தேமுதிக தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இவங்கெல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் கட்சி பேதமின்றி இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு அக்கறை செலுத்துறாங்கன்னா இந்த மண்ணிற்கு இன்னொரு திராவிட கட்சி தேவை. அதுவும் எம்ஜிஆர் தொடங்கிய ஒரு கட்சியினை இன்னைக்கு RSS பாஜக போன்ற மதவாத சக்திகள் வந்து விழுங்கிட்டாங்க. உண்மையை சொல்ல போனா அதுதான் விழுங்கி இன்னைக்கு செமிச்சு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியை என்னென்ன குட்டிச்சவர் பண்ணணுமோ அந்த வேலையெல்லாம் வந்து இன்னைக்கு பாஜக பண்ணிட்டு இருக்கு. இதை வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய ஒரு கோரிக்கை. எனவே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு தொண்டர்களுக்காக, நீங்க வந்து கூட்டணி கட்சிக்காக செய்ய வேணாம், மற்றவங்களுக்காக செய்ய வேணாம். உங்க கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்காக, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்காக, உங்களை நம்பி வாக்கு செலுத்திய மக்களுக்காக, உங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நினைக்கும் மக்களுக்காகவும் நீங்க அந்த கோரிக்கையை வந்து பரிசீலனிக்கணும். இதுல நீங்க வந்து புடிவாதம் முடிச்சீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கான அழிவு காலம் தான் ஆரம்பமாயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்களே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைத்ததிலிருந்து, இன்னும் சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எதுலையுமே வந்து வெற்றி பெறல, தொடர் தோல்விகள் தான். இன்னொன்னு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு பலவீனமாக இருப்பதும் ஒரு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிப்பதற்கு என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் மற்றொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் இவ்வளவு நாள் என்ன பண்ணாரு, எலெக்ஷன் நேரத்துல வந்து இப்படி நாடகம் ஆடுறாரு, இது வந்து அதிமுகவை வந்து பிளவுபடுத்துவதற்கான வேலைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. அதாவது செங்கோட்டையன் ஒரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நிறைய முறை சொல்லிட்டோம், எடப்பாடி அவர்கள்ட்ட சொல்லிட்டோம், இப்படி களத்துல இப்படி பிரச்சனைகள் இருக்கு, நம்ம ஒன்று சேர்ந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும், எல்லாத்தையும் ஒன்றிணைத்தா மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான கட்சியா இருக்குன்றத பல முறை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஆனா அதை வந்து அவங்க கேட்டுக்கல. எனவே என்னால் பொறுத்துக்க முடியல. இப்ப சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, எனவே இந்த தேர்தல் இல்லாத நம்ம வெற்றி பெற வேணும்னா பிரிஞ்சு போனவங்கள ஒன்று சேர்க்கணுன்றதா என்னுடைய கோரிக்கைன்றதை அவர் தெளிவாகவே சொல்றாரு. எனவே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய கோரிக்கைகளை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு நல்ல முடிவை எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.